විශේෂයෙන්ම අපි දන්නවා මීට අවුරුදු කිහිපයකට පෙර අපේ රටේ විශාල ආර්ථික අර්බුදයක් සමස්ත ආර්ථිකයත් ජන ජීවිතයත් විශාල කඩාවැටීමකට භාජනය.
இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று பொருளாதார நெருக்கடியும் அதனால் ஏற்பட்ட சமூக துயரமும் தற்செயலானவை அல்ல என்றும் அவற்றிற்கு பல முக்கிய காரணிகள் இருந்தன என்று ஜனாதிபதி தெரிவித்தார். மத்திய அதிவேக வீதி வேலை திட்டத்தின் கடவத்தை முதல் மீரிகம வரையிலான பகுதியின் கட்டுமான பணிகளை மீள்தொடங்குவதற்கான ஆரம்ப நிகழ்வில் பங்கேற்ற ஜனாதிபதி இலங்கையில் இதுபோன்ற பொருளாதார நெருக்கடி மீண்டும் ஒருபோதும் ஏற்படாத வகையில் நாடு கட்டமைக்கப்படும் என மக்களுக்கு உறுதியளித்தார். ஒரு நாட்டின் பொருளாதார ஸ்திரத்தன்மை கட்டுமான பணிகள் மூலம் மட்டும் உருவாக்கப்படுவதில்லை, மாறாக பல்வேறு வழிகளில் உறுதிப்படுத்தப்படுகிறது என்றும் ஜனாதிபதி மேலும் கூறினார். முழு பொருளாதாரமும் மக்களின் வாழ்க்கையும் பெரும் சரிவை சந்தித்துள்ள இத்தருணத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் வரவு செலவு திட்டத்தின் ஊடாக பொருளாதார நெருக்கடியை முடிவுக்கு கொண்டு வர திட்டமிட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார்.
විශේෂයෙන්ම පහුගිය ජනවාරි මාසයේ චීන සංචාරයේදී චීන ජනාධිපතිතුමාගෙන් ඉල්ලා හිටියා අපිට නැවත චීන රජය විසින් ණය ආධාර මත දියත් තිබෙන ව්‍යාපෘති ආරම්භ කරන්න කියලා.
குறிப்பாக கடந்த ஜனவரி மாதம் நான் சீனாவிற்கு விஜயம் செய்த போது சீன அரசாங்கம் கடன் உதவியுடன் தொடங்கிய திட்டங்களை மீண்டும் தொடங்க எங்களுக்கு உதவுமாறு சீன ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்திருந்தேன்.
මම හිතන්නේ එතුමා විශේෂ අවධානය යොමු කරලා ඒ නතර වී තිබෙන සියලුම ව්‍යාපෘති ආරම්භ කිරීම සඳහා අවශ්‍ය වන ආධාර චීන රජයෙන් ලබා දීමට එකඟතාවය පළ කළා.
அவர் விசேட கவனம் செலுத்தி தடைப்பட்ட அனைத்து திட்டங்களையும் தொடங்க சீன அரசாங்கத்திடமிருந்து தேவையான உதவிகளை வழங்க ஒப்புக்கொண்டார். அதற்காக நான் மிகவும் நன்றி உள்ளவனாக இருக்கின்றேன். அதேபோல் அதேபோல் இந்த அதிவேக வீதி பகுதிக்காக விசேட சலுகை கடன் திட்டம் ஒன்றை சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் நாங்கள் கேட்டுக்கொண்டோம்.
ඒ පිළිබඳව අපි බෙහෙවින් ඒ වගේම අපි මෙම අධිවේගී මාර්ග කොටස සඳහා විශේෂ සහන ණය යෝජනා ක්‍රමයක් අපිට ඉදිරිපත් කරන්න කියලා එතුමාගෙන් ඉල්ලා හිටියා.
அதன்படி டாலர்களில் விசேட கடன் திட்டங்கள் எதுவும் இல்லை என்றும் அதை யுவானில் செலுத்தலாம் என்றும் அவர் எங்களுக்கு தெரிவித்தார். அதன்படி சீன எக்ஸிம் வங்கி இரண்டு தசம் ஐந்து சதவீதம் தொடக்கம் மூன்று தசம் ஐந்து சதவீதம் வட்டி வீதத்தில் இந்த கடனை எங்களுக்கு வழங்க விருப்பம் தெரிவித்துள்ளது.
ඒ අනුව එතුමාලා විසින් දැනුම් දුන්නා ඩොලර් වලින් අපිට විශේෂ ණය යෝජනා ක්‍රම නොමැති බව, යුවාන් වලින් එම ණය යෝජනා ක්‍රම දියත් කළ හැකි.
அதற்கு நான் நன்றி தெரிவிக்கின்றேன்.
ඒ අනුව දෙකයි දශම පහත් තුනයි දශම පහත් අතර පොලි අනුපාතිකයකට මෙම ණය මුදල අපිට ප්‍රදානය කරන්න චීන එක්සිම් බැංකුව කැමැත්ත පළ කරලා තිබෙනවා. ඒ පිළිබඳව බෙහෙවින් ස්තුතිවන්ත වෙනවා.